ஹாய் ஹலோ வணக்கம், welcome to the channel Jassi and Charles. நான் உங்க ஜெஸ்ஸி. நாம இன்னிக்கு தமிழக வெற்றி கழகத்துக்கு எலெக்ஷன் கமிஷன் அங்கிகாரம் கொடுத்தது பத்தி தான் பார்க்க போறோம். விஜயின் தமிழக வெற்றி கழகத்தை இந்திய தேர்தல் ஆணையம் அங்கீகரித்துள்ளதாக தகவல் வெளியாகியிருக்கு. இதையொட்டி தமிழகம் முழுவதும் கொண்டாட்டங்களை ஏற்பாடு செய்ய தமிழக வெற்றி கழக பொதுச்செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் வாய்மொழி உத்தரவு பிறப்பிச்சிருக்கார். தமிழக வெற்றி கழகத்துக்கு அங்கீகாரம் கோரி கடந்த பிப்ரவரியில் தேர்தல் ஆணையத்தல பதிவு செஞ்சிருந்தாங்க. இந்த நிலையில தமிழக வெற்றி கழகத்திற்கு அங்கீகாரம் கிடைத்தது குறித்து விஜய் அதிகாரப்பூர்வமாக நாளை அறிவிப்பார் அப்படின்னு தகவல் வெளியாகியிருக்கு. ஏற்கனவே தமிழக வெற்றி கழகத்தின் முதல் மாநாடு தேதி குறித்த அறிவிப்பை அதன் தலைவரும் நடிகருமான விஜய் நாளை அறிவிப்பார் என தகவல் வெளியாகியிருந்த நிலையில தற்போது விஜய் ரசிகர்களுக்கு மேலும் ஒரு மகிழ்ச்சி செய்தி கிடைச்சிருக்கு. தமிழக வெற்றி கழகம் என்ற பெயரில் அரசியல் கட்சியை நடிகர் விஜய் தொடங்கிய நிலையில் ஆகஸ்ட் 22ஆம் தேதி கட்சி கொடியையும் கொடி பாடலையும் அறிமுகம் செஞ்சு வைச்சு பேசினார். அப்போது கட்சியின் முதல் மாநாடு விரைவில் நடத்தப்படும், அதற்கான விவரம் பின்னர் அறிவிக்கப்படும் என்றும் தெரிவிச்சிருந்தார். மீண்டும் நாம அடுத்த வீடியோல சந்திக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.